இப்படி ஒரு கேடுகட்ட முதலமைச்சர் வந்து இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் வாய் கூட துறக்காமல் இன்றைக்கு வெக்கணியாக திமுகவினுடைய கால அடியில உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு வந்து சிங் சாங் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாதுதான். ஏன்னா இப்படிப்பட்ட அவலநல ஆட்சி கண்டிப்பா எங்கேயுமே நடக்கலையே. இன்றைக்கு நீங்கள் பதவியேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 39வது பாலியல் வன்கொடுமை ரேப் கேஸ் நடந்திருக்கிறது. மிகப்பெரிய அவலநிலை. 233 தடவை ஒரு பெண் வந்து வாக்காளர் வந்து 233 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த அம்மையார் வந்து சொல்றாங்க, நான் இந்தியா பக்கமே வரல, ராகுல் காந்தியை போல ஒரு திருடன் ஊர்லயே கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு எஸ்சிஆர் உடைய ஃபுல் ஃபார்மே தெரியல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றதுக்கு இவர் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சியாளர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் சிறுபான்மையினர் அணி பாஜகவின் மாநில சமூக ஊடக பொறுப்பாளரான நம்ம சாமுவேல் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த டாஸ்மாக் சம்மந்தமாக திடீர்னு எல்லாருமே வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருமாவளவனாக சரி, அதுக்கப்புறமேட்டு நம்ம வைகோ அவர்களாகட்டும், ஏன் திடீர்னு இந்த நேரத்தில் இப்போ வந்து டாஸ்மாக் பூரண மதுவிலக்கு வேண்டும்ன்ற மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க? எதனால்?
அண்ணன் வைகோ அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறார். கட்சி ஆரம்பத்திலிருந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 4 வாட்டி நடப்பயணம் நடந்து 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 காலெல்லாம் தேய்ந்து போய் ஓய்ந்து போய் இன்றைக்கு கடைசியாக இப்போ எலெக்ஷன் வர நேரத்தில் ஒரு பொய்யார் ஒரு பிம்பத்தை வந்து இன்றைக்கு கட்டமைக்கும் வண்ணமாக ஆக்சுவலாக பச்சோந்திலையும் பச்சோந்தி அண்ணன் வைகோ அவர்கள் எந்த காலத்திலும் நான் திமுகவோடு கூட கூட்டணி வைக்க மாட்டேன், என் ரத்தம் கூட அவர்களிடத்திலே படாது, அல்லது என்னுடைய சுவாசம் கூட அவர்கள் நுகர்ந்து பார்க்க முடியாது என்று சொல்லி வீர வசனம் பேசின வைகோ அவர்கள். ஒரு காலத்தில் வைகோ அவர்களுடைய பேச்சை கேட்டு நிறைய தொண்டர்கள் நிறைய பேர் வந்து மதிமுகவில் இணைந்தார்கள். வைகோ நல்லவர் என்று சொல்லி நினைத்தார்கள்.
தீயெல்லாம் குளிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், அதே போல் ஈழத் தமிழர்களை கொண்டு குவித்த காங்கிரஸோடு கூடவும் திமுகவோடு கூடவும் நாங்கள் எந்த விதத்திலும் எப்பொழுதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி மேடைக்கு மேடைக்கு பேசின வைகோ அவர்கள் இன்றைக்கு கடைசியாக திமுகவோடு கூட கைகோர்த்து ஒரு மிகப்பெரிய, அது ஊழலாக இருக்கட்டும் அல்லது டாஸ்மாக்கினுடைய அந்த பாட்டில் இஷ்யூவாக இருக்கட்டும், இன்றைக்கு சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் மிகப்பெரிய காரணமாக இன்றைக்கு வைகோவும் திருமாவும் இருந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவனை அவரை பார்த்து நான் கேட்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 2016 என்று சொல்லி நினைக்கிறேன். 2016 மேடைகளில் எந்த காலத்திலும் காங்கிரஸோடு கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி மேடைக்கு மேடைக்கு முழங்கினவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவரும் இன்றைக்கு காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்கிறதோ திமுகவோடு கூட ஒன்றாக கூட்டு சேர்ந்து இன்றைக்கு கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் வைகோ அவர்கள் 4 முறை இந்த பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லி நடப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு மறுபடியும் அதே ஒரு சொல்ல ஊதுகுழலாய் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். இவரும் கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமா அவர்களும். இவர்கள் எடுக்கவில்லை, இது வந்து திமுகவிடத்தில் வந்த ஒரு அசைன்மெண்ட். அதாவது எப்படின்னா, நாங்கள் சொன்னா, இப்போ முதலமைச்சரே சொன்னா, அந்த திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்களே சொன்னா, இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, இவங்க அப்பன் கலைஞரும் வாயத்தோந்தா போய் போடுவாங்க. ஏன்னா முதல் தேர்தல் அறிக்கையை நாங்கள் ஆட்சிக்கு மீண்டும் வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்லி கலைஞர் அவர்களும் பாடாத பாட்டு கிடையாது, நம்முடைய தலைமுறையும் கேட்காத அந்த வசனமும் கிடையாது. மேடைக்கு மேடை தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கு நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்று சொல்லி கலைஞர் காலத்திலிருந்து, மு.க. ஸ்டாலின் காலத்திலிருந்து, உதயநிதி காலத்திலிருந்து இப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டு தான் வருகிறார்கள். பூரண மதுவிலக்கை இவர்கள் கொண்டு வரவும் மாட்டாங்க. இவர்கள் சொல்லி அதிகப்படியான ஒரு மது கூடங்களை தான் திறந்திருக்கிறார்கள். அதை நாம் வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்திலே பார்த்திருக்கிறோம். அதில் ஒரு மகா பெரிய வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? பூரண மதுவிலக்கை இவங்க கொண்டு வர தேவையில்ல. இப்போ எங்களுடைய செங்கற்பட்டு ஜோரி செக்ஷன்லாம் பார்த்தீங்களா, இந்த செங்கற்பட்டு மாவட்டம் சிட்டி லிமிட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிட்டி லிமிட்டுக்கு வரல, அது அடுத்த வாரம் திரும்பி வந்து அதை கொண்டு வர போகிறாங்க. பாட்டிலை குடுத்து விட்டு பாட்டிலை கொண்டு போயிட்டு கடையில் கொடுத்தா 10 ரூபா. அந்த கடைக்காரன் சூப்பர்வைசர் சொல்கிறான், ஏம்பா ஒரு பெரிய தொல்லையாக இருக்குதுப்பா, இவனுங்க வேலைக்கே போக மாட்றானுங்க. ஏன்னா ஒரு மலிவான ஒரு இப்போ அங்கே இப்போ ஒயின் ஷாப்பில் எதிராக உட்காந்து குடிகாரன் டெய்லி 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அப்படிப்பட்ட வழிவகையை செய்திருக்கிறது இந்த திமுகவினுடைய கேடுகட்ட ஆட்சி. இளைஞர்களை வேலைக்கு செல்ல விடாம மதுபான கூடத்தில், மதுபான வாசல்லையே, டாஸ்மார்க் வாசல்லையே உட்கார வைத்து பாட்டிலில் எப்போ எப்போ குடிச்சு முடிப்பானுங்க, அந்த பாட்டிலை பொறுக்க செய்திருக்கிறது. எத்தனையோ பேர் இளைஞர்கள் படித்து இன்றைக்கு வேலைக்கு செல்ல விடாமல் பாட்டிலை பொறுக்கி அந்த பாட்டிலை ஒரு 50 பாட்டில் பொறுக்கணும் எவ்வளோ ஆகுது? பாட்டிலுக்கு 10 ரூபானா 500 ரூபாய் ஆயிடுது. அந்த 500 ரூபாவை எடுத்துன்னு போய், அதாவது ஒயின் ஷாப்பில் டாஸ்மார்க் பாட்டில் வாங்குற ஜனத்தை விட அந்த குடிச்சு விட்டு போடுற பாட்டில் இளைஞர்கள் பொறுக்கி அதை விற்கிறவன் தான் அதிக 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 கியூலே நிற்கிறான். அப்படிப்பட்ட அவல நிலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறது. இதை பார்க்கும்போது ரொம்ப கொடுமையான வேதனையாக இருக்குது. படித்தவெல்லாம் இன்னைக்கு பாட்டில் பொறுக்கிறான், கேடுகட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு வைகோ அவர்கள் கண்மூடித்தனமாக, நான் பார்த்துருக்கிறேன், இதே வைகோ தான் போன எலெக்ஷன் அப்போ திமுகவோடு கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரகடன ஒரு முழக்கத்தை வந்து முழங்கினார். அவங்க பையனுக்கு எம்பி சீட்டு கொடுத்த உடனே அவர் வந்து திமுகவோடு கூட பதவி சுகத்துக்காக இன்றைக்கு வைகோ அவர்களும் திருமா அவர்களும் இன்றைக்கு வந்து திமுகவோடு கூட இருக்கிறாங்க. மக்கள் மீது அவர்களுக்கு நலனே கிடையாது. ஏனென்றால் அவர்களுடைய கொள்கை எப்படியாவது பதவியை பிடிக்க வேண்டும், காசை சுரண்ட வேண்டும். வைகோ அவர்களே, மக்கள் மறந்து போகவில்லை. கணேசன் என்பவர் தூக்கு மாட்டி கொண்டு செத்தார் போன எலெக்ஷன்ல. எங்களை போல இளைஞர்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. உங்களுடைய குடும்ப ஆட்சிக்கு நீங்கள் சீட்டு வாங்கி தர வேண்டும், வாழடிய வாழையாக எனக்கு பிற்பாடு தான் மகன் வர வேண்டும் என்று சொல்லி மல்லை சத்யாவையும் நீங்கள் வெளியே திரட்டினீர்கள். ஆகவே உங்களுடைய பச்சோந்தித்தனம் இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விரிசலை உண்டாக்கும். குறிப்பாக அண்ணன் திருமாவளவனா பார்த்தீங்களா, இதே வந்து மணிப்பூர்லேயோ இல்லை குஜராத்லேயோ ஒரு கேடுகட்ட நிலைமை, அதாவது பாஜக ஆளுகின்ற ஸ்டேட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று சொன்னால் இவர் மேடை போட்டு பேசுவார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் லெட்டர் பேடில் தான் இவர் வந்து விளக்க உரையை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மகா மோசமான கூட்டணியில் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு புள்ளி தான். ஆகவே மதுவிலக்கை பூரண மதுவிலக்காக கொண்டு வரணும்னு சொல்லி திருமாவளவனும் சொல்கிறார், வைகோவும் சொல்கிறார். இது வந்து அவங்க சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை நம்ம எல்லாம் கண்கூடாக பார்க்க போகிறோம். நாடகம் இப்போதிலிருந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன்.
அதே மாதிரி ஆனால் கனிமொழி அவர்களும் ஒன்ஸ் அப்பான டைம் இதை தானே சொன்னாங்க, பூர்ண மதுவிலக்கு நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் முதல் கையெழுத்தே அதுதான். அது மட்டும் இல்லாமல் திமுக ஏதாவது அந்த மாதிரி டாஸ்மாக் ஆலைகள் வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களே சார்.
அதாவது டாஸ்மாக் ஆலையை வந்து திமுகவினுடைய பிரமுகர் தான் வச்சிருக்கிறாங்க. டிஆர் பாலுவா இருக்கட்டும், எம்ஆர்பி ராஜாவாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆட்கள் தான் டாஸ்மாக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த டாஸ்மாக்கை வச்சிருக்கிறவர்களுக்கு உள்ள கூட்டணி வந்து நீங்கள் வந்து அந்த லெட்டர் பேடில் இன்றைக்கி அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு லெட்டர் பேட், kovai இஷ்யூஸ் வந்து ஒரு லெட்டர் பேட் வந்து கொடுத்தார். மது விலக்குனால தான் வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது, அது பாலியல் துன்புறுத்தலாக இருக்கட்டும், இல்லை ரேப்பாக இருக்கட்டும். ஆகவே வந்து தமிழக அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கை கண்டிப்பாக கேட்கிறோன்னு சொல்லி ஒரு கண்மூடித்தனமான ஒரு லெட்டர் பேடை வந்து முந்தா நேற்று வந்து சமூக ஊடகத்தில் வந்து அவர் பப்ளிசிட்டி பண்ணார். அந்த வகையில் அவர் நினைத்திருந்தா திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய பிரமுகர்கள் யாரெல்லாம் மது ஆலைகளை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக மூட வேண்டும், இப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடாது என்று சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம். அல்லது வைகோ இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவரும் வந்து பேர் தெரியாதா? ஏன்னா வைகோ வந்து சிகரெட் கம்பெனி ஓனர் தான். அவர் எப்படி சொல்லுவார்? அவர் வந்து அவருக்கு வந்து சிகரெட் ஃபேக்டரி பெரிய அளவில் ஒரு வருமானம் வருகிறது. ஆகவே இவர்களெல்லாம் இவர்கள் குடும்பத்துக்குள்ளே மது ஆலைகளையும் சிகரெட் ஃபேக்டரிகளையும் வைத்துக்கொண்டு மக்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க, இல்லை அந்த அவங்க கூட்டணி கட்சியினுடைய தலைமைக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆகவே மக்கள் எல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஸோ இந்த மாதிரி டாஸ்மாக் சம்பந்தமாக திருமாவளவன் சொன்ன மாதிரி எந்தெந்த மாதிரி தீமை சம்பவங்கள் நடக்குது சார் இப்போ?
ஆமாம், இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மயிலாடுதுறையில் நினைக்கிறேன், காலையில் அதாவது குறைஞ்சபட்சம் சென்னையில் மாத்திரம் இல்லை, இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் 24 மணி நேரமும் கள்ள சந்தையில் மதுபானம் விற்கப்படுகிறதாக தகவல். அது கண்கூடாக பார்க்கிறோம். இன்றைக்கி காலையில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுடைய வேனை ஒரு குடிகார 3 இளைஞர்கள் குடித்து விட்டு கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற பெண் ஆசிரியர்களை ஆபாசமாக பேசுகிறாங்க. குழந்தைகள் எல்லாம் அலறுது. இன்றைக்கி சட்டத்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி சரியாக தெரியல. ஏன்னா அவர் கீழே தான் வந்து சட்ட ஒழுங்கே வருது. இப்போ குறிப்பாக பார்க்க போனால் எல்லா அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிக்காத ஒரு அமைச்சருக்கு மருத்துவ அமைச்சர், வேளாண் பற்றியே தெரியாத ஒரு அமைச்சருக்கு வேளாண் துறை அமைச்சர், இப்படியே விளையாட்டே தெரியாத ஒரு அமைச்சருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர். இப்படி பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் அந்தந்த துறைக்கு சம்பந்தமில்லாத ஒரு ஆட்களை ஒரு அமைச்சராக போட்டு இருக்கிறது இந்த கேடுகட்ட திமுகவுடைய ஒரு அரசாங்கம். ஒன்றுமே தெரியாதவர் முதலமைச்சர். இதில் அதுதான் ஒரு வேடிக்கையான தன்மை. இவருக்கு என்ன நடக்குது, என்ன செய்கிறாங்க, தமிழகத்தில் எப்படியெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்காதபடி இவர் வந்து நம்ம கேள்வி கூட என்ன கேட்குறாங்கன்னு சொல்லி இவரால் யூகிக்க முடியல. நீங்கள் இப்போ இவருக்கு அதாவது பிரஸ் மீட்டில் கேட்ட கேள்வியை தங்கம் தென்னரசு பின்னாடி இருந்து அவர் ஒரு பதில் சொல்கிறாரு, முதலமைச்சர் ஒரு பதில் சொல்கிறாரு, பக்கத்தில் கனிமொழி அக்கா அப்படி வரைச்சி வரைச்சி பார்க்குறாங்க, ஐயோ மாட்டேங்கிறாரே தெரியலையாடா அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு கேடுகட்ட முதலமைச்சர் வந்து இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஒரு சிறு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, நடு ரோட்டில் மடக்கி அடிக்கிற ஒரு அவலமான நேரம். அங்கே இருக்கிற, அதுவும் காலையில் கள்ள சந்தையில் மதுபானத்தை வாங்கி அருந்து விட்டு அங்கே இருக்கிற ஜோலி செக்ஷன் காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது, இல்லை அங்கே உளவுத்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது, சட்டம் சீர்கெட்டு பள்ளிகள் செல்கின்ற சிறு குழந்தைகள் மேலே கள்ள தூக்கி அடித்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அவலநிலையான ஆட்சி வந்து இந்த தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கூட்டணி கட்சிகள் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் வாய் கூட துறக்காமல் இன்றைக்கு வெக்கணியாக திமுகவினுடைய கால அடியில உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு வந்து சிங்சாங் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சியை சேர்ந்த அது வைகோவாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது சனியம் பிடித்த அந்த ஈஸ்வரனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் 2026 கண்டிப்பாக டெபாசிட் கூட வாங்க மாட்டார்கள்.
புரியுது சார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் இந்த அளவு சொல்கிறீங்க, நான் அவர் ஸ்டேஜில் பேசும்போது வந்து எந்த கொம்பனாலும் வந்து திமுகவை அசைத்து பார்க்க முடியாது அப்படின்றாரு.
எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாதுதான். ஏன்னா இப்படிப்பட்ட அவலநல ஆட்சி கண்டிப்பாக எங்கேயுமே நடக்கலையே, எங்கேயுமே நடக்கலை. அவங்க சொல்லுகிறாங்களே மேடைக்கு மேடைக்கு, தவெக விஜய் சொல்றார் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லி, திமுகவும் சொல்லுகிறது எங்களை யாரும் அசைத்து பார்க்க முடியும். தவெக விஜய்க்கு சொல்லுகிறேன், உங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி. ஏன்னா எதிர்கட்சியா உட்காரத்துக்கு திமுக உட்கார போதா இல்லை தவெக உட்கார போதான்னு சொல்லி உங்களுக்கு தான் போட்டி. அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அழுத்தமான ஒரு கதையை வந்து அவர் முன்னெடுக்க வேண்டும். உள்ளபடியே சொல்கிறேன், எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத ஆட்சி என்று சொல்லி வெக்கனையாக பேசி கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களே, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கண்ணை திறந்து உங்கள் ஆய்வை பாருங்கள். சென்னை சிட்டிக்குள்ளே எடுத்துக்கினா தினந்தோறும் சட்டம் சீர்கெட்டு போயிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த kovai பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இன்றைக்கு நீங்கள் பதவியேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 39வது பாலியல் வன்கொடுமை ரேப் கேஸ் நடந்திருக்கிறது. மிகப்பெரிய அவலநிலை. பீகாரிலே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே வந்து பாலியல் வன்கொடுமை குறைந்திருக்கிறது. அது நாங்கள் சொல்லவில்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்களே முந்தானேத்தி அந்த லெட்டர் பேடில் ஒரு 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 சென்சஸை அவர் வந்து போட்டிருக்கார். ஆக பீகாரை போல தமிழகம் மாற வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களே உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க பாருங்க. அப்ப அண்ணன் கிள்ளியும் விட்டுறாரு, தொட்டிலையும் ஆட்டுறாரு. இதுல வந்து நான் திருமாவளவன் அண்ணன் ஒரு சில விஷயத்துல திட்டினாலும் அதை நான் பாராட்டுறேன். மறைமுகமாக லெட்டர் பேட்ல சொல்றீங்க, நீங்க மேடை போட்டு செல்லுங்க. அப்பதான் வந்து அந்த திமுக காரனுக்கும் முதலமைச்சருக்கும் காதுல விழும். நீங்க லெட்டர் பேட்ல போட்டு சொல்றீங்களே, சென்னையிலையும் அதாவது தமிழகத்திலையும் திமுகவை சார்ந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போனால் மாத்திரம் திமுகவுக்கு ஒத்து ஊதுகின்ற லெட்டர் பேட்ல எழுதுகின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்களே, மணிப்பூருக்கும் பீகார்லையும் ஏதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு போட்டா லட்சக்கணக்கில் மேடை போட்டு பேசுறீங்களே, அதே போல kovaiயில் நடந்த இஷ்யூஸுக்கு நீங்கள் ஏன் மேடை போட்டு பேசல, லெட்டர் பேட்ல எழுதுறீங்களே, பீகாரை போல மதுவிலக்கு வேணும், அங்கே வந்து பாலியல் குற்றங்கள் குறைந்திருக்கிறது, அதை நீங்கள் கண்ணோக்கி பார்த்து அதே போல வந்து தமிழகத்தில் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்களே. மேடை போட்டு திமுகவுடைய அமைச்சர்களுக்கும் திமுகவுடைய முதலமைச்சருக்கும் சொல்லுங்கள். இதை சொன்னால் நீங்கள் உண்மையான தலைவர் என்று சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
ஆனால் சார், kovaiயில் நடந்ததில் வந்து எல்லாருமே வந்து அந்த பெண் மீது தானே சொல்கிறாங்க, எதுக்கு நீ அங்கே போன, நைட் டைமில் எதுக்கு அங்கே போனீங்க?
எல்லாரும் சொல்ல, திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த ஈஸ்வரன் கொங்கு நாட்டினுடைய கட்சி பெயரை வைத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த சமுதாயத்தில் இருக்கின்ற உறவினர்களுக்கு இப்படிப்பட்ட காரியம் நடந்திருந்தால் சொல்லுவாரா? அந்த பகுதியில் ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினர் ஏன் அதாவது அவர் காதலியை பார்க்க போறாரு, ஃப்ரெண்டு கூட போறாரு. அது ரெண்டாம் தரம். இவங்க இப்போ திமுக வந்து நைட்டில் வந்து பெண்களே நடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவான் பொழுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இஷ்யூவை திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த எம்எல்ஏ சொல்றார். அதை வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி சொல்கிறாங்க பாருங்க, ஒரு தனிப்பட்ட பெண் மீது இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சமுதாயம் சொல்லக்கூடாது என்று சொல்லி கனிமொழி சொல்கிறார்.
சமுதாய மக்கள் வந்து
சமுதாயம் சொல்லவில்லை, உங்க கூட்டணியில் இருக்கின்ற அந்த கொங்கு நாட்டினுடைய அந்த கட்சியை சார்ந்த ஈஸ்வரன் தான் சட்டமன்ற உறுப்பினர். அவர்கள் தான் என்ன பண்றாருன்னா இந்த இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை அவங்க ஏன் தனியாக போறாங்க, அந்த பெண் ஏன் தனியாக போறாங்க, அத்தனை மணிக்கு போறாங்கன்னு சொல்லி ஒரு வன்மத்தை வைக்கிறார். பெண்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்கு எல்லா அங்கீகாரமும் நம்முடைய அரசியலமைப்பு சாசனம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதினது போல கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த காட்டு பகுதியில், விமான நிலையத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த காட்டு பகுதியில் கண்டிப்பாக ஒரு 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 காவலரை இவர்கள் போட்டிருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காவலர்களே வழிபறி பண்ணுறாங்க.
ஏன்னா காவலர்களே அப்படிப்பட்ட இடத்துல நான் பேரை கூட எங்களுடைய ECRல பேரை சொல்ல முடியும், நான் சொல்ல விரும்பவில்லை. கூகுள் பேயில் ஒரு இரவு நேரத்தில் ஒரு தனியாக வந்து ஒரு லவ்வர்ஸ் வந்து கப்பல்ஸ் பேசி கொண்டு இருக்கிறாங்க. பேசி கொண்டு இருக்கும்போது என்ன பண்ணோம், 2 காவலர்கள் வராங்க. அந்த காவலர்கள் வந்து அந்த 2 பேரும் விசாரிக்கிறாங்க எந்த ஊருன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த காலேஜ் படிக்கிறோம், வந்துடுறோம், போயிடுறோன்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை அனுப்பலாம் கூட ஃபோன் நம்பர் வாங்கி அவங்க அப்பா அம்மா ஃபோன் நம்பர் வாங்கி சொல்லலாம். ஆனால் இந்த சம்மந்தப்பட்ட ஜோலி செக்ஷனில் இருக்கிற அந்த காவலர் அந்த பையனை மிரட்டி இந்த பெண்ணுக்கு எதிராக பாக்கெட் செக் பண்ணி அவனை துன்புறுத்தி 500 ரூபாய் கூகுள் பே பண்ணுறார், கூகுள் பே பண்ண வைக்கிறார். காசை கூட கையில் வாங்கலை. 500 ரூபாய் யாருக்கு பண்ணுறாருன்னா இவருக்கு பண்ணல, கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்கிறான் பார், அந்த ஓனருடைய நம்பரை அந்த பையன்கிட்ட கொடுத்து, யார் கொடுக்குறது, அந்த காவல்துறை அந்த பையன்கிட்ட கொடுத்து அந்த கள்ளச்சந்தையில் கள்ளத்தனமாக மதுபானம் விற்கிறானா அவன் நம்பருக்கு அனுப்புன்னு சொல்லி அவன் நம்பருக்கு அனுப்பிச்சு இவர் போய் அங்கே வாங்குறார். இப்படிப்பட்ட அவல நிலையை ஒரு சில காவலர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அது துறையில் இருக்கிற முதலமைச்சர் இல்லை ஐஜியோ இல்லை எஸ்பியோ கண்காணித்து காவலர்களை கரெக்டான ஒரு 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 கைடன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அன்னைக்கு காவலர் போகலனா கூட அது முந்தின நாள் போயிருந்தா அந்த சமூக விரோதிகள் வந்திருப்பாங்களா? ஏன்னா அவனுங்க வந்து ரெகுலராக அந்த இடத்துல போகிற ஆட்கள்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு நாள் போனா வருவான், அந்த டைமில் கண்டிப்பாக போக மாட்டான். ஒரு டெய்லி ரவுண்ட்ஸ் வந்து காவலர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு பயம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். அந்த இடத்துல அவன் குடிச்சா கூட அப்படிப்பட்ட ஒரு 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 தவறுதலை செய்யக்கூடாது, இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து ரோந்து கண்டிப்பாக வருவாங்க, காவலர்கள் வருவாங்கன்னு சொல்லி ஒரு அச்சம் ஏற்படும். ஏன்னா லோக்கலில் உள்ள ஆட்கள் அவனுங்க ஆல்ரெடி அவனுக்கு மேலே நிறைய எஃப்ஐஆர் இருக்குது, வழிபறி செஞ்சுருக்கிறாங்க, கொலை குற்றவாளி இருங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து காவலர்களே வந்து ஒரு போவாத ஒரு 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 தன்மையை தான் வந்து அங்கே வந்து காண்பிக்குது. ஆகவே காவலர்கள் தயவு செய்து நைட்டில் வந்து இப்படிப்பட்ட அசம்பாவிதம்லாம் நடக்காமல் இருப்பதற்கு நீங்கள் ரோந்து கண்டிப்பாக போகணும். சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு கொண்டு இருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் பார்த்து அல்லது அதற்கான துறையில் இருக்கிற அதிகாரிகள் கண்காணித்து ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும்.
Okay sir. அதே மாதிரி இப்போ இந்த எஸ்ஐஆரை பற்றி சம்மந்தமாக எல்லாருமே எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்களே, திமுக ஆகட்டும் கூட்டணி கட்சிகளாகட்டும், எதனால் எஸ்ஐஆரை பார்த்து இவ்வளோ பயம்? ஏன்னா பீகார்லேயே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணுறதுல என்ன அவங்களுக்கு ப்ராப்ளம்?
ஆமாம், பீகாரில் எஸ்ஐஆர் வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால ஒரு 1500 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். அப்படி தானே? முதல் கட்டமான வாக்குப்பதிவே செஞ்சு அவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. ஒருத்தர் கூட புகார் அளிக்கல. அண்ணன் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் தான். ரஃபேலில் ஊழல்னு சொன்னார், அதுக்கப்புறம் எங்கே போனார்னு அவர் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் சரிவுனார், பாஜக வந்ததுனால தான் போயிடுச்சுன்னாரு. அண்ணன் எங்கே போனார்னு தெரியல. அப்புறம் இவிஎம் மிஷனில் ஊழல்னு சொன்னாங்க. இப்படி உருட்டு உருட்டுன்னு உருட்டி கடைசியில் மக்களை குழப்பி மக்களை குழப்பினான மக்கள் தெளிவான ஒரு காரியத்தை இவங்க வந்து பதிய வச்சிடுறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு வரைபடத்தை போட்டு அங்கே விளக்குறார். இந்த சட்டமன்ற தொகுதியில் ஒரு பெண்மணி 233 தடவை வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்குறாரு. ஆனால் அந்த சட்டமன்ற தொகுதியில் 12,487 ஓட்டு வித்தியாசத்தில் யார் ஜெயிக்குதுன்னா காங்கிரஸ் தான் ஜெயிக்குது. அப்போ பாருங்க, காங்கிரஸ் ஆளும் ஜெயித்த அந்த சட்டமன்ற தொகுதியில் 233 தடவை ஒரு பெண் வந்து வாக்காளர் வந்து 233 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட வாக்காளர்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் எஸ்ஐஆர் வந்து இவங்களுக்கு எஸ்ஐஆர்னாலும் பயம், அண்ணா யூனிவர்சிட்டி சாருனாலும் கண்டிப்பாக பயம். ஒரு எஸ்ஐஆர் என்பதை வந்து அது முழு விளக்க உரை கூட இன்றைக்கு தெரியாத ஒரு துணை முதலமைச்சர். பார்த்தீங்களா அந்த வீடியோ நீங்கள்? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டார். யார் சொல்றது? துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு எஸ்ஐஆர் உடைய ஃபுல் ஃபார்மே தெரியல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றதுக்கு இவர் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சியாளர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எஸ்ஐஆர் என்பது அது வந்து ஒரு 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 நேர்மையான, இப்போ 2024 வந்து கலைஞர் இருக்கும்போதே வந்து அவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பெஷல், அதாவது சீர்திருத்தத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அவரே வந்து வலியுறுத்துறார், எஸ்ஐஆர் கண்டிப்பாக தேவை என்று சொல்லி. அதற்கு அவர் வந்து ஒரு கவிதைலாம் சொல்லி ஒரு ஒரு போட்டு முன்னெடுத்தார். அதாவது வந்து ஏதோ ஒரு கவிதை சொல்லியிருப்பார் சொல்லி நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் எனக்கு வரலை. ஆகவே கலைஞரே கேட்டார் எஸ்ஐஆர். இவர்களெல்லாம் வந்து மக்களை குழப்புவதற்காக இன்றைக்கு நாங்கள் திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் எத்தனையோ பர்மா அகதிகளுக்கு வந்து கள்ளத்தனமாக இன்றைக்கு வந்து கள்ள ஓட்டு போடுவதற்கு வாக்காளர் அடையாள அட்டைகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். நான் வகிக்கின்ற திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி பர்மா அகதிகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க ஆங்காங்கே. அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு எப்படி குடியுரிமை வந்தது, எப்படி ஓட்டுரிமை வந்தது? நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கேரளாவில் 3.5 கோடிக்கு மேலே ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் வாக்காளர் அடையாள அட்டை 4 கோடிக்கு மேலே இருப்பதாக தகவல். அப்போது இதெல்லாம் சென்சஸ் எடுத்தால் தான் குடியுரிமை வந்து யார் வந்து உண்மையான குடியுரிமை பெற்று இந்தியாவில் இருக்கிறாங்க, இல்லை வந்து கள்ளத்தனமாக வந்து இங்கே வந்து வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக எஸ்ஐஆர் வந்து நம்முடைய தமிழகத்தினுடைய வாக்காளர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, கண்டிப்பாக வராது. இது மக்கள் வந்து குழம்பிக்கொள்ள வேண்டிய தேவையே கிடையாது. இதுக்கு யார் பாதிப்பு வரும்னா கள்ள ஓட்டு போடுகிறவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சிறுபான்மை அணிக்கு விரோதமாக மக்களை திசை திருப்பி இப்படி பர்மா அகதிகள், இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள், அதாவது எல்லா இஸ்லாத்தையும் சொல்ல நான், அங்கிருந்து அகதிகளாய் வந்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்களை வந்து மூளை செலவு பண்ணி கள்ள ஓட்டை வாங்கி கொடுத்து திமுகவுக்கு கள்ள ஓட்டு போடுவதற்காக இன்றைக்கு ஆங்காங்கே ஒரு சிறப்பான ஒரு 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 டென்ட்டை போட்டு வைத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பாதிப்புக்குள்ளாகும் என்று சொல்லி திமுக பயப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக சொல்கிறேன், இன்றைக்கு பீகாரில் ஓட்டு போட்டு முடித்திருக்கிறார்கள். ஒருவர் கூட அந்த சாமானிய மக்கள், குடியுரிமை பெற்ற மக்கள் யாரும் புகார் அளிக்கவில்லை. ஆகவே தமிழகத்திலும் சீரும் சிறப்புமாக அவர்களுக்கு கீழே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் என்ன பண்ண போறாங்க, அந்த சென்சஸ் எடுக்க போறாங்க. குறிப்பாக ஆசிரியர்கள், விவோங்க, தல்லேரிங்க, தாசில்தார்கள், இவங்கெல்லாம் யார் கீழே வராங்க? திமுக ஆட்சியாளர்கள் கீழே தான் வராங்க. பாஜகவுடைய ஆட்சியாளர்கள் கீழே வரல. இங்கே பாஜக ஆளல தமிழ்நாட்டில். இல்லை மத்திய அரசு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு டீமை போட்டு நீங்கள் வந்து போயிட்டு சென்சஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லல. திராவிட முன்னேற்ற கழக யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் கவர்மெண்ட் அதிகாரியாக அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களோ அவங்க தான் சென்சஸ் எடுக்க போகிறாங்க. ஆக இன்னைக்கு ஏன் திமுக ஏன் பயந்து கொண்டு இருக்கிறது? ஆசிரியர்கள் கண்ட்ரோல் நீங்கள் தானே. மேக்ஸிமம் ஆசிரியர்கள் தான் வந்து சென்சஸே அங்கங்கே போய் எடுப்பாங்க. ஒரு விவோ வந்து அதுக்கு வந்து சூப்பர்வைசராக இருப்பார், மேற்பார்வையாக இருப்பார். அந்தந்த பூத்துக்கு ஒரு 3 பூத்துக்கு ஒரு 4 பூத்துக்கு ஒரு விவோ சூப்பர்வைசராக இருப்பாங்க. ஆகவே இன்னைக்கு திமுக ஏன் பயந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் அவர்களுக்கே தெரியும் இப்படிப்பட்ட அகதிகளுக்கெல்லாம் எப்படி ஓட்டுரிமை வந்தது என்று சொல்லி. இப்போ ஒரே ஓட்டு வந்து 2 ஊர்லேயும் போடுவான் நம்பால், நம்மக்கிட்டே சொல்லுவான், இங்கேயும் போட்டேன் ஓட்டு பாடுறா, அப்போ மைய அழிச்சிட்டா இப்போ நான் அங்கே போய் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஓட்டுகள்லாம் நீக்கப்படும். செத்து போன, அதாவது டெலிட்டட் லிஸ்ட்டில் இருக்கிற அவர்களை ஓட்டும் போடுவதற்கு இன்றைக்கு வந்து திமுக வந்து கள்ள ஓட்டு போடுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஓட்டுகளும் நீக்கப்படும். இந்த ராகுல் காந்தி சொன்னார் பாருங்க, எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் வந்து ஒரு பெண்மணி வந்து 23 ஓட்டு வந்து போட்டு போயிட்டாங்க, பிரிட்டன் சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அந்த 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 அம்மையார் வந்து சொல்கிறாங்க, நான் இந்தியா பக்கமே வரல, இந்தியா பக்கமே வரல, ராகுல் காந்தியை போல ஒரு திருடன் ஊர்லேயே கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆகவே இந்த ராகுல் காந்தி பேச்சை கேட்டுக்கணும், திமுகவுடைய பேச்சை கேட்டுக்கணும். இவங்க போராட்டம் பண்ணுறாங்களாம். ஏன்னா மக்களை திசை திருப்பதற்கு இந்த kovai விஷயம் மறைக்கணும், இல்லை இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கை மறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று இவர்களுக்கு பாதிப்பு வரும்போதெல்லாம் மொழி என்ற ஒரு பேர் எடுப்பாங்க, சிஏ எடுப்பாங்க, இப்போ எஸ்ஐஆர் எடுத்துக்கிறாங்க. ஆகவே இந்த திமுகவுடைய நாடகத்தை முழுவதுமாய் முடிப்பதற்கு 2026 மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க.
ஓகே சார், கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் சார். நீங்கள் சொல்லியிருந்தீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னா என்னென்னு கூட தெரில உருப்படியா அப்படின்ட்டு. ஆனால் அவர் தான் அடுத்த கால் நூற்றாண்டுக்கு வந்து திமுக வழிநடத்தி மிகப்பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டர் அவர்களுக்கு சேகர்பாபு அவர்கள் சொல்கிறாரே சார். ஆனால்
திமுக வழிநடத்த போறாராமா? எங்க வழிநடத்துறாரா?
கால் நூற்றாண்டுக்கு இனிமேல் அவர் தான் அடுத்த தலைமுறை ரெடி ஆகி.
திமுக மாத்திரம் தான் வழிநடத்துறாரு. சேகர் பாபு சொன்னதை நீங்க கண்டிப்பாக உற்று நோக்கி பார்க்கணும். தமிழக மக்களை அல்ல, சேகர் பாபு தீர்க்கதரிசியாக சொல்லியிருக்கிறார். திமுகவை மாத்திரம் வழிநடத்தப் போகிற உதயநிதி அவர்கள் எங்க பீகார் சிறைக்கு சிறைச்சாலைக்கு வழிநடத்துவார், புழல் சிறைக்கு சிறைச்சாலைக்கு வழிநடத்துவார், கடலூர் சிறைக்கும் வழிநடத்துவார். ஏன்னா உதயநிதி தலைமையில தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 7 அமைச்சர்களோட லிஸ்ட் வந்து ரெடியாக இருக்கிறது. அதுல வந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பேரும் கண்டிப்பாக இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பவானியில அந்த இஷ்யூவை மதிப்புக்குரிய முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் இன்றைக்கி ட்வீட் போட்டிருக்காங்க. ஏலத்தை ஒரு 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 இப்போ ஒரு 9,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா அவன் என்ன பண்ணுறான், மேல் ஏலம் வந்து விடவே கூடாது. ஒருத்தர் ஏலம் எடுக்கிறாங்கன்னா அவங்க தான் அந்த கடையை வந்து நடத்தணும். அதுதான் ஒரு ஜீவோ, அப்படி தான் வந்து பயலோவே இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற திமுக பவானுடைய திமுக நகர அந்த அந்த பொறுப்பாளர், அந்த செயலாளர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அறநிலைத்துறைக்கு கீழே வர அந்த கோயிலை வந்து கடைக்கு வந்து குத்தகை எடுக்கிறாரு. குத்தகைக்கு எடுத்து மேல் வாடகை இருக்கிறார். அங்கே மாத்திரம் இல்லை, இன்றைக்கு திருப்போரூர் அருண்முருகா அந்த கோயிலாக இருக்கட்டும், அந்த கோயில் சொத்து வந்து அங்கே இருக்கிற அந்த நகரமன்ற தலைவர் அவர் வந்து அங்கே பின்னாடி பக்கத்தில் வந்து ஒரு கோயில் சொத்துக்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இவங்க வந்து குத்தகைக்கு எடுக்கிறாங்க. குத்தகைக்கு எடுத்து அந்த லேண்டில் திமுக காரனே மணல் கொட்டுவதற்கு, மணலை கொட்டி கோரிகள் நடத்துவதற்கும் இவர்கள் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் இன்றைக்கு வந்து மத்திய அரசினுடைய உளவுத்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறது. ஆகவே அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தீர்க்கமாக ஒன்று சொல்கிறேன், உண்மையாகவே உதயநிதி அவர்கள் திமுக அமைச்சர்களை எந்தெந்த சிறைக்கு போக வேண்டும் என்று சொல்லி கண்டிப்பாக வழிநடத்துவார். அதெல்லாம் திமுகவினுடைய ஆட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. தயவு செய்து கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு அந்த தூய்மை பணியாளர் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுடைய நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை வந்து நாங்கள் நிரந்தரமாக வேலைக்கு வந்து அமர்த்துவோம்னு சொல்லி இந்த திமுக வந்து ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து தான் அவங்கள வந்து ஓட்டு போட வச்சுச்சு. அந்த வகையில் தான் இன்றைக்கி ஆட்சி முடிய போகுது. கடலில் இறங்கி, ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு கூட இந்த மக்கள் கடலில் இறங்கலை, மணலில் தான் போராட்டம் நடந்துச்சு. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் கடலிலையும் மரத்துலேயும் இப்போ போகிற போக போனால் நெருப்பில் கூட போராட்டம் வந்து நடத்துவாங்க பொழுது. இன்றைக்கி காலையில் ரிப்பன் பில்டிங் வாசலில் எங்கே திரும்பி வந்து முற்றுகையிட போகிறாங்கன்னு சொல்லி அங்கேயே வந்து போலீஸ் ப்ரொடக்ஷனில் போட்டிருக்கிற அவங்கள கூப்பிட்டு பேசுறதுக்கு உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? கூப்பிட்டு பேசுங்க. அதுக்கு தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிறீங்க. அந்த அந்த மண்டலுடைய கவுன்சிலர் எங்கே போயிட்டாரு, சேகர்பாபு எங்கே போயிட்டாரு, உதயநிதி எங்கே போயிட்டாரு? நீங்கள் உண்மையாக சொல்கிறேன், எல்லா படத்தையும் பார்க்குறானுங்க இந்த கூட்டணி கட்சி தலைவர். வேலை வெட்டி இல்லாம தான் படத்தை பார்ப்பான் தெரியுங்களா? இவனுங்களுக்கு வேலையே பழகுது. எல்லா படத்தையும் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறானுங்க. அது முதலமைச்சர் திருமாவளவன் உட்காந்துன்னு கைத்து பைசன் படத்தை பார்த்துக்கின்னு, டியூட் படத்தை பார்த்துக்கின்னு அந்தந்த தொகுதியை போய் பாருங்கன்னா அந்தந்த தொகுதியில் என்னென்ன இஷ்யூ இருக்குது. ஆனால் திருமாவளவன் வந்து கை தட்டுற டியூட் படத்தை பார்த்துன்னு சூப்பர் படம்ன்றார். அவங்க தொகுதியில் இப்போ மயிலாடுதுறைலாம் சிதம்பரம் பக்கத்தில் மயிலாடுதுறைலாம் காலைல குழந்தைய வந்து அடிச்சிருக்கிறானுங்க. அந்தந்த தொகுதியில் என்னென்ன இஷ்யூ இருக்குது, இஷ்யூ போய் பார்த்து பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனையை பாருங்கன்னா சென்னையில் உட்காந்துங்கன்னா ஐநெக்ஸ்லையும் பிவிஆர்லையும் முதலமைச்சரை கூட உட்காந்துன்னு படம் பார்க்குறது உங்களுக்கு வேலை வேலை வெட்ட. அதான் உங்களுக்கு என்ன மாசமான சம்பளம் வந்துடுது, யாருன்னா ஒரு கீழே உங்கள் லேயர் கீழே இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணுன்னு சொல்லிடுறீங்க. அவன் ஊழல் பண்ணுறான், எத்தனை கே நேரு போல் ஊழல் பண்ணி 10 ரூபாய் நோட்டு கொடுத்து அந்த அந்த இப்போ கூட அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் 10 ரூபாய் நோட்டு கொடுத்தா அந்த சீரியல் நம்பர் வந்தால் காசு அவால பணமாக மாறன்னு சொல்லி அந்த அந்த முன்னெடுப்பு இது விஷயம் கூட போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட அமைச்சர்களை கீழே ஊழல் செய்ய வச்சு உங்களுக்கு காசு வந்தது, நீங்கள் உட்காந்து படம் பார்த்துக்கின்னு சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அண்ணன் சேகர்பாபு சொன்னது போல கூட்டணி கட்சி கால தலைவர்களையும் உதயநிதி அவர்கள் நல்லபடியாக வழிநடத்தி சிறைக்கு அனுப்பி வைப்பார்.
ஓகே சார், உங்கள் அற்புதமான கருத்தில் இளைய வந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.